இடைத்தேர்தல் பரப்புரையில் கூடியிருக்கிற அண்ணல் வீட்டு அனைவருக்கும் அன்பு வணக்கம் இந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பு சில பதிவுகளை பார்க்க முடிந்தது திமுகவினரோடு நாம் தமிழகி மோதல் என்று ரொம்ப தப்புது திமுக நாம் தமிழ் கட்சி ஒருபோதும் மோத போறது கிடையாது திமுக இருக்குது யாரு எங்க அண்ணன் தம்பி என் சித்தப்பன் பெரியப்ப என் மாமன் வச்சா என் அங்காளி பங்காளி அவர்களோடு எங்களுக்கு மோதலே கிடையாது எங்களுக்கு மோதல் திமுக தலைமை கோமாலபுர குடும்பத்தோடு மட்டும்தான் எங்களுக்கான மோதல் அது என்ன மோதல் கருத்தியல் மோதல் கொள்கை மோதல் கோட்பாட்டு மோதல் சித்தாந்த மோதல் தர்க்க மோதல் தத்துவ ரீதியான மோதல் திமுக பழைய திமுக பாத்திருக்கியா

எல்லோருமே திமுககாரன் நாங்கள் பேசுவதை அதிகமாக கேட்பதும் இப்போதைக்கு இருக்கிற திமுககாரன்தான் தமிழ்நாட்டில் சீமானுடைய பேச்சை நாம் தன கேட்பதை விட அதிகமாக கேட்பது திமுக காரன் பேசுற ஒரே தலைவர் எனக்கு சீமான்தான் ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியல்ல பிளேட்டோ குறித்தும் பேசுவார் உடல் ஹேஸ்டோ குறித்தும் பேசுவார் சாக்ரடிஸ் குறித்தும் பேசுவார் அவர் தமிழ்நாட்டில் நம்மாழ்வார் குறித்தும் பேசுவார் திராவிடம் குறித்தும் பேசுவார் தமிழ் தேசியம் குறித்தும் இந்தியம் குறித்து பேசுவார் புத்தர் குறித்தும் அம்பேத்கர் குறித்தும் அரிஸ்டாட்டில் குறித்தும் தமிழ்நாட்டு அரசியலும் ஒரு தலைவன் வரலாற்றை பேசுகிறார் என்றால் அது எங்க அண்ணன் அப்ப திமுக அதிகமா கேட்கிறாங்க ஒவ்வொரு நாளும் சமூக வளையத்தில் இருந்தால் விமர்சனம் செய்கிற திமுக நம்ம நம்மளை பாராட்டுகிற திமுக நம்ம சாலை ஓரங்கள தேனி குடிக்கும் போது கரை வேட்டி கட்டிட்டு எனக்கு எங்க என்ன ஜெகதீஷ் பாண்டியன் கள்ளக்குறிச்சியில கூட்டத்து கூட்டு போயிருந்தாரு கள்ளக்குறிச்சி கூட்டம் முடிஞ்சு கள்ளக்குறிச்சி பக்கம் அது எந்த ஊர் ஆத்தூர் ஆத்தூர்ல ஒரு கூட்டம் கூட்டம் முடிஞ்சு பார்லமெண்ட் தேர்தல சாப்பிட்டு இருக்கோம் அப்போ நல்ல பல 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 ஒரு பார்ச்சுனர் காரு ஆளு நல்ல பல பல இருந்தாரு பெரிய செயின் செயினுக்குள்ள ரவுண்டா கலைஞருடைய போட்டோ கையில ஸ்டாலின் போட்டோ ஒரு எட்டு வரல பத்து வரல எட்டு வரல மோதிரம் நல்ல கஞ்சி போட்டு கெட்டு சட்டை வந்து நாங்க அண்ணன் இச்சும் நின்று இருக்கோம் திமுக காரர் இருக்கிற இவரு இங்க நம்ம கிட்ட எங்க பேசிட்டு இருக்காரு வந்து எங்க அண்ணங்கையே எங்கையும் குடுத்துட்டு ஜகதீஷ் அண்ணா ஏன் எங்கயும் குடுத்துட்டு சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க நாடாளுமன்றத்தில விட்டா அடிச்சு வைங்க குடுங்க நான் கூட நீங்க ஒரு கம்மியா வாங்க நினைச்ச பயங்கரமா போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற தினம் தினம் உங்க அண்ணன் சீமானுடைய பேச்சையும் சாட்டை வீடியோவும் பார்க்காம நான் தூங்கிறது இல்லைன்னு சொல்லி திமுக முக்கியமான பொறுப்பாளர் அவர் பேரு எம் பி பட்டியல் இருந்தது அது ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன் அது மாதிரி பலாயிரக்கணக்கான ஸ்லீப்பர் செல்லு நமக்கு திமுக இருக்காங்க நான் கூட சொன்னேன் அது யார் அந்த அமைச்சர் யார் அந்த அமைச்சர் கேட்டாங்க திருச்சி இருந்து உண்மையிலே ஏர்போர்ட் பிளைட்ல போகும்போது திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு அமைச்சர் திருச்சி ஏர்போர்ட் வேற யாரும் கற்பனை பண்ணிக்காத திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு அமைச்சர் கையை கொடுத்துட்டு இருபத்தாறுல அப்படின்னு போறாப்புல ஒரே வார்த்தை கோடுவேடு கோடுவேடு அக்செப்டட் ஆனா நம்ம சண்டை எங்களுக்கு திமுக ஒரு கிடையாது திமுக தலைமையோடு சண்டை எடுக்கிறோம் திமுக கோபாலபுரம் குடும்பத்தோடு சண்டை எடுக்கும் ஏன் என்றால் இந்த நாட்டை ஐம்பது ஆண்டு காலமாக கொள்ளையடித்து வைத்துதான் இந்த மக்களை ஏமாற்றியதான் இந்த மக்களை ஆடு மாடுகளை போல வைத்து இருநூறு ரூபாய்க்கும் முன்னூறு ரூபாய்க்கும் வாக்குகளை பறித்துதான் எதையாவது திமுக போய் கேளுங்களேன் மனம் கடந்த தண்ணியை கலந்தாங்களே பெரியார் எப்படிலாம் இந்த மேல்பாதி கிராமத்துல ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள கோயில் இது குறித்து தொடரலே கலைஞர் கருணாநிதி என்ன சொல்லிருக்காரு தெரியுமா இந்த மாதிரி கள்ளக்குறிச்சியில அறுபத்தெட்டு பேர் சாராய கடையை கள்ளச்சாரையை குடிச்சு இறந்து போயிட்டாங்க இது குறித்து கலைஞர் கருணாநிதி ஒரு முறை பேசுறது என்ன தெரியுமா சொல்லிருக்காரு என்ன சொல்ல ஒரு மண்ணா கட்டி சொல்லல எது கேட்டாலும் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா பெரியார் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா எங்க ஐயா என்ன சொல்லிருக்காரு தெரியுமா இப்படியே போயிடுவாங்க அவர்களுக்கென்று மக்களுக்கு வாக்கு கேட்பதற்கு எதுவும் இல்லை அதனால என்ன பண்றாங்க மந்தை மாதிரி அடைச்சு வச்சு அதுல இருநூறுபா முன்னூறு கொடுத்து ஓட்டு வாங்கி ஆகணும் பேசுறதுக்கு பேசு கிடையாது அப்படி பேசினா கூட எங்க கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு அங்க பஞ்சம் முளைக்க போன பரதேசங்கள் தான் பேசியா அதிக பேச மக்கள் இப்ப கேட்கறது இல்லை சிங்கம் காட்டுல இருந்தாலும் சிங்கத்துக்கு மதிப்பு மண்டல சூழ்நிலை மதிக்க மாட்டான் இப்ப எங்களுடைய அக்கா காளியமான ஒரு சிறை சூப்பரண்டு மிரண்டங்க உண்மையிலே எனக்கு கூட காளியமானக்கா என்ன இப்படி பேசுறாங்களா கலோக்கியெல்லாம் பேசுறாங்க போன பிறகு உண்மையிலேயே ஆறு மாசம் வச்சு செஞ்சாங்க உண்மையிலே வச்சு செஞ்சாங்க அந்த ஆறு மாசம் கழிச்சு ஜெயிலு திருச்சி ஜெயிலுக்கு போறேன் வழக்கு விஷயமா கூட்டு போறாங்க அப்ப உள்ள போய் ஒரு சூப்பரண்டி கூட்டுறாங்க எதுக்கு கூட்டுறான்னு தெரியல இந்த நேரத்துல அப்படிங்கிற மாதிரி எட்டு மணிக்கு கூட்டுறாரு சேர போட்டு உட்கார வச்சுட்டாப்ல எனக்கு உட்காருங்க

அதுக்கப்புறம் எனக்கு அங்க கிடைச்ச மரியாதையே வேற கிடைச்ச மரியாதையே வேற அவரை கூப்பிட்டு போய் அவருக்கு என்ன மாதிரி கொடுக்கணுமோ கொடுத்துருங்க நல்ல காலையில பொங்கல் வடம் வந்துச்சு அது வேற அது வேற சொல்ல முடியாது அது மாதிரி நிறைய அதிகாரிகள் ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் நிறைய தாசில்தார்கள் உயர் பதவியில் இருப்பவர்கள் அமைச்சர்மார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்மை உற்று நோக்குகிறார்கள் நாம் நம்மை மட்டும் அந்த தலைவன் உருவாக்கிய தளபதிகளை ரசிப்பார்கள் அப்படி தளபதிகளை சீமான உருவாக்கி வைக்கின்றார் நம்மளை தமிழ்நாடு முழுமைச்சுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய காணொலியை தினமும் பார்த்தார்கள் இது சத்தியம் நம்முடைய முப்பக்கால் அமைச்சரும் நம்ப பேச்சுக்கு அன்சீமான் பேச்சு மட்டும் இல்ல எல்லாரு பேச்சையும் அதனாலதான் ரெட் சீமான் கண்ணியமா பேசு கவனமா பேசு ஒழுக்கமா பேசு ஒழுங்கா பேசு அது தயிருந்த கட்சியிலேயே அதிக அதிகமாக இருந்தார் தான் எல்லாரையும் வைக்க செத்த நாய் மேல எத்தனை நாரி ஏறினா என்ன தலைவரா எங்க பிடிக்கிற மாதிரி இப்போமா நான் சூடு சொன்னேன்

ஒட்டுமொத்தமான நாம் தமிழ்ச்சி தொண்டர்களும் நிற்பார் அப்படி எங்களை உருவாக்கி இருக்கிறார் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் பிரச்சாரமா பார்க்கல ஒரு அரசியல் வகுப்பாக அறிவியல் வகுப்பாக இயற்கை விவசாயம் குறித்த வகுப்பாக உலக அரசியல் குறித்த வகுப்பாக சுற்றுச்சூழல் குறித்த வகுப்பாகத்தான் பார்க்கிறோம் பெரிய பணம் இல்ல பணம் இல்ல பெரிய படை பலம் இல்ல ஆனாலும் நாற்பது தொகுதிகளில் அவர்கள் கணக்குப்படி நாம் தோற்றுவிட்டோம் தோற்று போன கலை எந்த முகத்திலேயே தெரியுதா எங்க அக்கா காரியம் முகத்தை தெரியுதா தோற்ற கலை தோற்றங்களை என்ன ஹிமாயின் முகத்தை தெரியுதா தோற்று போனங்களை என்ன ஜெகதீச பாண்டியன் முகத்து தெரியுதா தோற்றங்களை ஜல்லிக்கட்டு ராஜேஷ் முகத்து தெரியுதா தோற்றங்களை எங்க சத்திய முகத்து தெரியுதா தோற்றங்களை ஜெயிச்சவன் கூட இப்படி இருக்க மாட்டான் அவன் குடும்பமும் மொத்தமா கொள்ளடிக்கிறாங்களே எது கட்டணும் நாற்பது பர்சன்ட் கொடுக்கணுமா நாற்பது பர்சன்ட் குடுத்தன் நான் அஞ்சு பூரா புள்ள கொட்டி வச்சு பொழைக்கிறது அப்படின்னு நம்ம பொறுமையிட்ருக்கான் எம்பிஎம்எல்லே சம்பாதிக்காம பழைய பாரிச்சுனர்களே ஓடிகிட்டு நம்ம நானூறு எம்பி இருக்கிற மாதிரி முந்நூத்தி இருபத்தாறு கர்நாடகாவிலிருந்து முந்நூற்றி அறுபத்தாறு சட்டமன்றம் இருக்கிற மாதிரி அடே பிஎம் நம்மட்ட டைரெக்டா அலோ மிஸ்ரா டா அ டாண்டி அலோ மிஸ்ரா நம்ம டெய்லி போய் நம்ம நம்ம கல்யாண கூட போட்டு நம்ம ஏய் ஒருத்தர் வீட்டு குடிசை எரிஞ்ச உடனே கொண்டாடி குடிசு எரிஞ்சு போச்சு முழுவதும் எரிந்து விட்டது இனி தெளிவாய் தெரியும் நிலா என்று சொல்லுவாங்க ஒண்ணுமே இல்லை ஏதாவது இருக்காலும் பயப்படணும் எதுவுமே இல்ல திடீர்னு உங்க சேனலை முடக்கிட்டா நீ என்ன பண்ணுவீங்க திமுக எதுக்குறீங்க ஆமா பெரிய ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்து நாங்க சேனல் வாங்கியிருக்கோம் ஒரு செல்போன ஒன்னாயிரம் ரூபாய் மைக்கு சாட்டை இல்லை சாட்டை டூ பாயிண்ட் ஓ டூ பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் அப்புறம் ஃபோர் பாயிண்ட் ஓ அப்புறம் ஃபைவ் பாயிண்ட் ஓ இதுக்காக முடங்கி ராஜா வாங்கி வச்சுக்கிறோம் மோதி விடாது முழுவதும் கிடைக்கிற மாதிரி அப்படி போயிட்டே இருப்போம் ஏன்னா எதுவுமே இல்லை எங்க சொன்னாரு நாம நல்லா ஆட்சி கொடுக்கணும் இயற்கை விவசாயத்தை கொண்டு வரணும் நெய்தல் படை கட்டணும் தமிழ்நாடு முழுமைக்கும் இயற்கை விவசாயத்தில் இருப்பவர்களை அரசு வழியாக மாற்றணும் இதுக்காக ஆட்சிக்கு வர்றோமோ இல்லையடா இவர்களை ஒழிக்கவாது நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் இவர்களை இந்த இனத்துக்கு எதிராக நின்றாலும் எவன் ஒன்று லட்சம் தமிழர்கள் சாகும் பொழுது பதவி கேட்டு அணைந்தாலும் எவன் ஆத்து வளலை கொள்ளையடித்தாலும் எவன் கனிம வளத்தை கொள்ளையடித்தாலும் எவன் குடும்ப அரசியல் செய்கிறாலும் எவன் அறுபத்தி எட்டு பேரை கள்ளச்சாரையை முடிக்க வச்சு சாகடிச்சாலும் எவன் முப்பத்தி லட்சம் விதவைகளை தமிழ்நாட்டில் உருவாக்கினாலோ அவனை வீழ்த்த நாங்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்னாரு நான் போன மேலும் சொன்னேன் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் நீ சாஃப்ட் லீடரை பார்த்துருப்பேன் வெரி சாஃப்ட் லீடர் பாத்துるப்ப ஆளு போட்டுக்க ஷர்ட் வேணா வெள்ளக்காரன் ஸ்டைல் இருக்கனா உள்ளுக்குள்ள ராமநாதபுரத்துல அர்ணையூர்ல பிறந்த ஒரு காட்டா உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான் எப்படி நான் வெள்ளையா இருந்தாலும் திருநெல்வேலில இருக்கக்கூடிய கூடிய ஒரு காட்டா யாங்குள்ள இருக்கானோ எங்க தம்பி இசை மதி எங்க சகோதர இசை மதி வளங்குள்ள ஒரு திருநெல்வேலி காட்டா இருக்கானோ அங்க ஹிமாயின் படிச்சவரா படிச்சவர் மாதிரி இருப்பாரு ஆனா உள்ளக்குள்ள தஞ்சாவூர் காட்டை ஓடுது தஞ்சாவூர் காட்டம் தேவைப்பட்ட காட்டம் ஓடுது ஒளிஞ்சிருக்கான் எங்க அண்ணன் ஜெகதீஷ ஆத்தூர் காட்டம் ஒளிஞ்சிருக்கான் அதிக அண்ணன் தேவாக்குள்ள மதுரை காட்டம் ஒளிஞ்சிருக்கான் அப்படி பல காட்டேரிகளும் சொல்லுவாங்கல்ல சரியா லேடன் சரியா பின் லேடன் கண்ணை நோடி திண்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க கூட்டம் அதனால சம்பாதிக்கிறவன் சம்பாதிச்சுக்க கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிச்சுக்க ஊழல் பண்றவன் ஊழல் பண்ணிக்க இருபத்தாறுக்கு அப்புறம் வந்தாருன்னா சொட்டை எலும்ப உடைச்சிருவாரு இது சத்தியம்

இருக்கணும் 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 கோல் நோக்கம் இருக்கணும் இலக்கு இருக்கணும் அவன் இலக்குக்காக உழைத்த தேசிய தலைவன் பிரபாகருடைய தம்பி அவன் இலக்கை நோக்கி பாய்வான் அதுக்கு நாம் தடைக்கல்லாக இல்லாமல் படிக்கல்லாக நிற்போம் எல்லோரும் பெரும்படையாக வர்ற இரண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒட்டுமொத்த நாமந்தியும் விக்கிரவாண்டியில் முகாமிடுவோம் விக்கிரவாண்டியை நாம கோட்டையாக மாற்றுவோம் இது திமுக கோட்டை என்றும் அந்த கோட்டைகளை பெரிய கோட்டையை போடுவோம் நன்றி வணக்கம்